ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் எக்கச்சக்கமான புது அப்டேஷன்லாம் சார் சொல்லியிருக்காங்க. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி என்னென்ன அப்டேஷன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் நம்மளால் டாஸ்க் எதுவுமே பண்ண முடியாது. மெயின்டெனன்ஸ்க்காக பிரேக் விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து டாஸ்க் எனபிள் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து இன்னும் டாஸ்க் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ கூட நீங்கள் போய் பண்ணலாம். டாஸ்க் வந்து எனபிள் ஆகிடுச்சு. ரெண்டாவதாக இன்ஃப்ளூயன்சர்ஸ் டாஸ்க் பண்ணுறதுல இன்னுமே மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. அதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் தனியாகவே ஒரு வீடியோ மேக் பண்ணி போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆடியோ கேட்டுக்கோங்க. அதை வந்து நம்ம எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்ததாக ஓல்டு வித்ட்ராவல் இந்த மந்த்துக்குள்ளே கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூ வித்ட்ராவல் இந்த மந்த்து 15த்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்மாக சொல்லலை. மேபி டேட் வந்து தள்ளி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அது வந்து ஆட்டோமேஷன் மெத்தட் அப்படிங்கிறனால நமக்கு வந்து 7 டேஸ்லேயே கிரெடிட் ஆகிடும். அடுத்ததாக கூப்பன் செல் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து பேமெண்ட் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு பேமெண்ட் கிரெடிட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ப்ரூஃப் எடுத்து கமாண்டருக்கு மறக்காமல் சென்ட் பண்ணிடுங்க. ரொம்ப முக்கியம்னு சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ரூஃப் எடுத்து நம்ம இன்னொரு பக்கத்துலையும் ஷேர் பண்ணணும். அது எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மண்டே வந்து சார் நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சில பேர் மார்ச் மந்த் பர்ச்சேஸ் பண்ணவங்களும் இப்போ வந்து கூப்பன் சேல் ரெக்வஸ்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அந்த ஆப்ஷன் காட்டுச்சு அப்படின்னா நீங்களுமே பண்ணலாம். ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே கிளியர் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக எலைட் லேர்னர் பிளானை ஸ்டாப் பண்ண போகிறதா சார் சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஸ்டாப் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ சீக்கிரம் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. பட் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இன்னுமே 1 வீக் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எலைட் பிளானில் இருந்து இன்னும் பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 10 டேஸ்க்குள்ள வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேல்ஸ் டீமில் தான் இருப்பீங்க. அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிளானுமே கேன்சல் ஆகிடும். உங்களோடதுமே வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. வர்ற செவ்வாய் புதன் இந்த 2 நாளுக்குள்ளே வந்துட்டு நமக்கு அந்த ஃபார்ம் நியூ ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்களா, அது வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. வர்ற சாட்டர்டே சண்டே வரைக்கும் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டேக்குள்ளே வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லாட்டினா உங்களோடத கேன்சல் பண்ணிடுவாங்க. இனிமேல் வந்து எஸ்பிஓவில் ஒன்லி மார்க்கெட்டிங் பிளான் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. மறுபடியும் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்காது. அடுத்ததான் இந்த 3 டேஸ் பிரேக்குக்கு முன்னாடியே சார் போட்டிருந்த ஆடியோலேயும் சொல்லியிருந்தாங்க, இந்த மெயின்டெனன்ஸ் பீரியட் முடிஞ்சு ஓப்பன் பண்ணதும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து எஜுகஸ்ட் மூலியமாக நியூ ஆடான்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் மூலியமாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அதை பற்றின டீட்டெயிலான வீடியோ இன்னும் ஒரு 2-3 டேஸில் நமக்கு வந்து சார் கொடுத்துருவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்துடலாம். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து எனக்கு கீழே ஒருத்தரை மார்க்கெட்டிங் பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி அப்கிரேட் ஆனதும் அவங்க எஜுகஸ்டில் வந்து கோர்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து 5 மந்த்துக்கு வந்து மந்த்லி 2 டெஸ்ட் அப்படின்னு 5 மந்த்துக்கு மொத்தம் வந்து அவங்க 10 டெஸ்ட் எழுதுவாங்க. ஸோ அவங்க 10 டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணதும் நமக்கு வந்து அவங்க மூலயமா 10 ருபி வந்து ஆட் ஆகும். இது வந்து டெய்லியுமே நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இருக்கேன், எனக்கு கீழே 20 மெம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி நான் வச்சு மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து மென்டர்ஷிப்பாக இருக்கனால எனக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபாய் வரைக்கும் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு இதனோட பெனிஃபிட்டு. இதில் எனக்கான வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஜுகஸ்டில் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ப்ராப்பராக கோர்ஸ் அட்டன் பண்ணுறீங்களா, டெஸ்ட் எழுதுறீங்களா, இது எல்லாத்தையுமே வந்து நான் உங்ககிட்ட கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் வந்து அவங்கக்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ சார் மேக் பண்ணிவிட்டு நமக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். அதே மாதிரி கோர்ஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்க எங்களுக்குலாம் எந்த பெனிஃபிட்டுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. இந்த 5 மந்த்துக்குள்ளே நீங்கள் கோர்ஸ் படிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில், அதாவது யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஏதாச்சும் ஒன்றில் நீங்கள் வந்து 300 ஃபாலோவர்ஸ் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். SBO மெம்பர்ஸாக இருக்கவே கூடாது, அது ரொம்ப முக்கியம். SBO members இல்லாமல் அதர் பீப்புளாக நீங்கள் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இதுக்கு வந்து நீங்கள் பண்ணுற டாஸ்க்கை பொறுத்து எஜுகஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டுமே கிரெடிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.